யூடியூப் சேனல் என்ன?
Velnambi.
Velnambiya?
Hi hello, இன்னைக்கு டே ஃபோர், ஆறாம் மகளுக்கு நாலாவது நாளாக வரோம். என்னடா டெய்லி வந்துட்டு இருக்கிறானேன்னு பார்க்குறீங்க. இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா ஏதோ கையில் வச்சுருக்கிறாங்க. பேரடைஸ் ஈவெண்ட் சார்பாக வந்து ஏதோ ஏதோ என்னமோ பண்ணுறாங்களா, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். டிஜே ஷோ இருக்கான், அந்த டிஜே ஷோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். டான்ஸ் ஆடுறதுக்கு தான் தயாராக இருக்கிறாங்க. I think வந்து ஃப்ளாஷ் மோப் மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்களாட்டு இருக்குது.
இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் டு எண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் ஃப்ளாஷ் மாப் போகும்.
ஆ
ஃப்ளாஷ் மாப் முடிச்ச உடனே அப்படியே பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே ஓகேங்க. தம்பி என்னமோ துப்பாக்கி வச்சு நின்றுட்டு இருக்கிறாப்புல. எதுக்கு தம்பி இது?
Fire can fire can
fire கண்ணா? நாய்க்குட்டி என்ன பாட்டு காட போகிறீங்க?
நிறைய பாட்டு கல.
நிறையா பாட்டு காட போகிறீங்களா? உங்க உங்க உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மூமெண்ட்டை போட்டு விடுங்க. சூப்பர் குட்டி. ஹீரோவில் எந்த ஹீரோ பிடிக்கும்?
விஜய்.
விஜய். ஓகே. நீங்கள் என்ன நினச்சிங்க? உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
விஜய் தான் பிடிக்கும்.
உங்களுக்கு விஜய் தான் பிடிக்குமா? யார் எந்த ஹீரோ பிடிக்கும்?
விஜய் தான்.
விஜய் தான் பிடிக்குமா? உங்களுக்கு?
விஜய்.
விஜய். உங்களுக்குமா?
எனக்கு யாரையும்
யாரையும் பிடிக்காதா?
எனக்கு யாரையும் பிடிக்காது.
உங்களுக்கு?
Vijay.
Vijay.
Suriya.
Suriya.
I don't like any. I Vijay.
Okay. Vijay. Vijay.
First master, அப்புறம் ராகவா.
ஓ ராகவா. Okay super.
இருக்கிறியே தவள கட்டாயா, நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, இனிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு.
இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு க்ரௌடு இருக்குது. சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு க்ரௌடு இருந்துச்சு. கொஞ்சம் டான்ஸ் ப்ரோக்ராமும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க. அதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நார்மலாவோட ஓரளவுக்கு க்ரௌடு வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
வாங்கிக்கலாம்.
ஹாய் ஹாய் என்ன வாங்குனீங்க?
ஹாய் சொல்லு.
ஹாய், அப்பா என்ன வாங்கி கொடுத்தாருங்க?
தூரி ஆடணும் சொல்லு.
ஆ
நல்லா இருக்குங்க.
ஏன் என்ன நல்லா இருக்குது?
அந்த புள்ள நல்லா இருக்கு.
ஆ அவங்களையும் எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லுங்க, என்ன எப்படி இருந்துச்சு?
என்ன எப்படி இருந்துச்சுன்னு சொல்லணும்.
என்ன இங்கே இங்கே என்ன வேலை நம்மளுக்கு?
வேடிக்கை பார்க்க வந்தேன்.
வேடிக்கை பார்க்கறது வந்தீங்களா?
எப்படி ஒன்று கலாய்க்க?
இல்லை குழந்தைங்களுக்கு ஓகே, நாம் இந்த பக்கம் சுற்றிட்டு
ஆமாம், நானும் குழந்தை தான்ப்பா, மூணு வயசு தான் ஆகுது.
பேரனுக்கா?
ஆ இல்லை எனக்கு
ஆ இருந்துச்சு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
எல்லாமே நல்லா தான் இருக்கு. எல்லாம் நல்லா தான் இருக்கு.
சொன்னா கேளு, கேமராலாம் பார்க்க கூடாது.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க, இதோ வந்துட்டாங்க.
எப்படி என்ஜாய் பண்ணீங்களா?
ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்கு.
ஓகே கண்ணு. என்னென்ன என்ஜாய் பண்ணீங்க?
எல்லாமே சுத்தி பார்த்தோம், சூப்பரா இருந்துச்சு எல்லாமே.
ஆ குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கு.
ஆ குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கு.
ஆ எப்படி எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? வெக்கப்படுறீங்க மக்களே. இந்த வீடியோல குரூப் டூப் யாருன்னு கண்டுபிடிங்க.
ஏப்பா
ஆக்சுவலா இன்னைக்கு வந்து ஓரளவு க்ரௌடு நல்லா இருக்குல்ல?
கண்டிப்பா நாம எக்ஸ்பெக்ட் பண்ண க்ரௌட் இருக்கு.
இந்த டான்ஸ் எல்லாம் போட்டது. ஆ இன்னைக்கு இருக்கு.
இந்த மூணு நாள் வந்து கொஞ்சம் எப்படியே வருத்தமாக தான் போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஆ
டான்ஸ் ஷோலாம் நம்மளே பார்க்க முடிஞ்சது. நம்ம மட்டும் இல்லை, இங்கே டோட்டலாக எவ்வளோ பேர் ஹாப்பியாக இருக்காங்கன்னு அந்த மூமெண்ட் அப்படியே காட்டுங்க.
ஆ ஆக்சுவலாக இன்னைக்கு சாட்டிஸ்ஃபைடு. ஆ இன்னைக்கு சாட்டிஸ்ஃபைடு.
இன்னைக்கு சாட்டிஸ்ஃபைடு. நாளைக்கு இது சண்டே இந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான்.
ஆ வேணா சாட்டர்டே வந்து பார்த்துட்டு அப்படியே போய் ஜாலியாக ரெஸ்ட்டை போடலாம் அப்படின்னு பசங்களாக இருந்தால் ஜாலியாக ரெஸ்ட்டை போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க.
கண்டிப்பா ஆ ரெஸ்ட் எடுக்கலாம் அந்த மாதிரி அப்படின்னு வேற மாதிரி ரெஸ்ட்டு.
அதனால இன்னைக்கு இந்த க்ரௌடு நல்லா இருக்கு. ஆ
ஆக்சுவலாக ஒரு மூட் அவுட்ல வந்து நிற்கிற மாதிரி என் மூஞ்சிலேயே தெரியுமே.
ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா நவீன் இன்னைக்கு ஃபேமிலியை கூப்பிட்டு வந்திருக்கிறான்.
அப்படியெல்லாம் இல்லை,
யாரடி நீ மோனி மாதிரி
காலையில கூட்டிட்டு வந்தா நைட்டு போற மாதிரி.
அப்படிதான் மாட்டிக்கிட்டான். ஆடு மாட்டிக்கிச்சு, ஆடு மாட்டிக்கிச்சு.
ஆக்சுவலா ஒரு நாளாவது வீடியோ இல்லாம நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா இன்னைக்கு வீடியோக்குள்ள வந்துட்டு இருக்கிறீங்க.
எப்படி இருக்குது டான்ஸ் எல்லாம் பார்த்தியா? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்ல டான்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சா? இருக்கு.
எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா தான் இருக்கு.
எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுங்க.
ஆ வணக்கம், நன்றி, மகிழ்ச்சி.
வணக்கம். எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா சார்?
எனக்கு வந்து செலவு தான் நல்லா இருக்குது.
இன்னைக்கு பாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி ஜாலியா இருக்கா?
பண்ணு பண்ணு தாங்க, ஒரே பண்ணு.
சரியான பண்ணுங்க. அலப்பற ஸ்டார்டிங்க.
அலப்பற ஸ்டார்டிங் ப்ரோ.
கண்ணாடி நல்லா இருக்கு.
பொன்னாசாமி கோயில்ல வாங்கினேங்க.
பொன்னாசாமி கோயில்ல வாங்கினீங்களா? சரி, இன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா மஞ்சள் அடிக்க போகிறேன். எனக்கு ஒரு சான்ஸு, விமல் ஒரு சான்ஸ் அடிப்பா. ஓகேவா? வாமலு இவாரு இன்னைக்கெல்லாம் வந்து ஒரே அடியில் தூக்கி துவம்சம் பண்ண போகிறேன். நேற்று அடித்த விமலு ஆக்சுவலாக அந்த இதில் படாமல் உள்ளே புந்து போயிருச்சு ஒரு வீடியோ மட்டும். இன்னைக்கு பரவாயில்லையா? போதும், ஒரு சான்ஸில் அடிக்கணுமாமா? இந்தா ஒரே சான்ஸ். ஆமாம், அப்போ தான் ஹோம் தேட்டர் தருவாங்க. தம்பி தள்ளிங்க தம்பி, அடிக்கிறீங்களாமா? ஒரு ரெண்டு அடி. ஆ ஆ ரெண்டு ஒரே சான்ஸில் இல்லை போடு. அஞ்சு தான் வந்துருக்குது. ஒரு சான்ஸ்ல விழுந்தா தான் ஹோம் தேட்டர் அடிக்கவே நீ மறுபடியுமே அடிக்கிறான்.
அதை அடிக்கிறீங்களா நீங்களும்?
ஆ இப்போ பாரு, அந்த ப்ளூ அடிக்கிற மாதிரி சைடுல இருந்து அடிச்சோம்னா விழுந்துரு. சைடுல இருந்து அடிச்சுக்கலாமா? எப்படி வேணாலும் அடிச்சுக்கலாமா? ஏ எத்தனை விழுந்துருக்குதுன்னு எனக்கு பிரைஸ் கொடு.
பிரைஸ் இல்லைங்க.
ரெண்டையும் செஞ்சு ஜாலியா இருந்துச்சா?
ஜாலியா ஜாலியா
ஜாலியா இருந்துச்சா? என்ன பிடிச்சது உங்களுக்கு?
கேம்ஸ்ல.
கேம்ஸ் எல்லாம் பிடிச்சதா? ஓகே தெரியுமா?
Ice cream Game பாய்.
Okay bye. ஆ எனக்கா நல்லா இருந்துச்சாக்கா?
எல்லாம் ஆ ஃபங்க்ஷன் நல்லா இருந்துச்சு சாமி, நல்ல முறையாக பண்ணாங்க.
ஆ ஆ
சரி, இதே மாதிரி அடுத்த வருஷம் நடக்கட்டும்.
சரி.
யூடியூப் சேனல் என்ன?
Velnambi.
Velnambi.
ஆ ஹாய். இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹரி, சிவா இவங்கெல்லாம் வந்தாங்க. இதில் வந்து சிவாலாம் ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஆ அப்புறம் எப்படி இருந்துச்சு இந்த இதெல்லாம்?
எப்படி இருக்கீங்க? கண்காட்சியெல்லாம் நல்லா தான் போச்சு.
கண்காட்சி நல்லா போச்சா?
ஆ போச்சு, நல்லா தான் இருக்கு எல்லாம்.
எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாம் இருந்துச்சா? தம்பி வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டான் என்னையோட. நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், முடியல.
விடுங்க, வளர்ந்துடலாம், இதுல என்ன இருக்கு?
வளர்ந்துடலாம். ஆ
சேனல் பேர் என்ன?
என் யூடியூப் சேனல் பேர் Velnambi. இங்கே வா. ஜாலியாக இருந்துச்சா?
ஆ விளையாண்டா ட்ராம்பலின் குதிச்சு குதிச்சு
என்ன பண்ணீங்க? என்ன விளையாடுனீங்க? குதிச்சு குதிச்சு விளையாடுனதா? ஓகே.
ரொம்ப பக்கம் வராது, கேவலமா இருக்கு.
எப்படி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா? என்ன பிடிச்சது?
தூரி தான் ரொம்ப
தூரியா? என்ன தூரி?
டிராகன் தூரி.
டிராகன் தூரியா? அதான் வந்துட்டேனா. இங்கே பாருங்க, பாப்பா வந்து ஜெயிக்க முடியல பாப்பா வேணால.
மனசு இருக்க, அதான் கடவுள்.
ரெடி.
Velnambi அங்கிளுக்கு,
அங்கிள் இல்லை.
Velnambi அண்ணாவுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. Thank you.
Okay.